அந்த வாழ்க்கை தரத்தை உருவாக்குறதுக்கு தான் வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு கொடுக்குறாங்க தவிர மதம் மாற்றம் பண்ணுவதற்கு கொடுக்கல. நாங்க என்ன சொல்றோம்னா, இப்ப இருக்கிற சூழ்நிலை வெளிநாட்டிலிருந்து மறைமுகமாக எந்த ஒரு பணமும் வேண்டாம். ஆனால் இதை வைத்து ஏமாத்தி கொண்டு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு தான் ஏமாற்றம் தந்ததை விட சரியாக நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னைக்கு வரை நடத்திட்டு தான் இருக்காங்க. அதான் நேற்று கூட சொன்னேன், பைபிள் எடுத்தாதான் தடி எடுத்த தண்டல்காரன்லாம் அதிகமான மாதிரி பைபிள் எடுத்தாலும் காலையிலே போய் நின்னுடுறான், உடனே ட்ரெஸ் ரீச் பண்ணிடுறான். இப்போது சொல்கிறேன், இது வந்து பாரத பிரதமருக்கான தேர்தல். சிந்தித்து செயல்படுங்கள், நம் ஆதரவை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை தான் நான் பதிவு அடிக்கடி சொல்லுகிறேன். நீங்க 40 பெற்று வந்தாலும் சாதிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறோம். ஆனா புரோஜனமான ஒரு ஆளை அனுப்பி வைத்தால் நமக்கு என்று குரல் கொடுக்க வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் இருக்க பால் கனகராஜ் அவர்களுக்கு ஆதரிக்கிற ஒரு சின்னமாகவும் நமக்கு இருக்கிற பேசக்கூடிய ஒரு நபராகவும் ஒரு கிறிஸ்தவர் என்கின்ற அடையாளத்தை கொடுத்த அந்த பாரதிய ஜனதாவை நாங்கள் மனதாக வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். 21ஆம் ஆண்டு அப்பதான் ஆரம்பிச்சது. அப்போ வந்து 932 உடைய ஸ்தாபனங்கள் நிறுத்தப்பட்டது. அப்பொழுது நான் அங்கே இருக்கும்போது ஒரு மனு கொடுக்கும்போது கேட்டேன் நான், இதில் இது நிறுத்திட்டீங்களான்னு. அப்போ அவர் ஒரு டைம் கொடுத்தாங்க, 32 நாட்கள். எல்லா பத்திரிகை தாளிலும் கொடுத்திருந்தாங்க. உங்களுடைய உரிய ஆவணங்களோடு நீங்கள் சமர்ப்பணம் செய்து இதை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம். டிசம்பர் 31ஆம் தேதி வரை டைம் கொடுத்திருந்தாங்க. இது மத்திய உள்துறை அமைச்சர் கொடுத்த அவருடைய நேரடி இதுவாக வந்து எல்லா பத்திரிகையிலும் செய்தியாக வந்தது. ஆனால் இவர்கள் கனம் அதிகமாக இருப்பவர்கள் ஒருவர் கூட அங்கே போகல. பின்னாடி பேசுவாங்க, பிஜேபி வந்துச்சு இதை நிறுத்திச்சுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலை வெளிநாட்டிலிருந்து மறைமுகமாக எந்த ஒரு பணமும் வேண்டாம், வெள்ளைக்காரனுடைய பணம் வேண்டாம், நேரடியாக நமக்கு என்று சிறுபான்மை என்று ஒரு போர்டு இருக்கு, சிறுபான்மை என்று வைத்திருக்கிறார்கள். அதை தான் நாங்கள் வலியுறுத்தி திருப்பி திருப்பி சொல்லுகிறோம். நீ மறைமுகமாக வந்தும் போகாத, மறைமுகமாக உதவி செய்யாத. ஆனால் என்ஜிஓகளுக்கு இன்னைக்கு வர சரியா போயிட்டு இருக்கு, கேன்சர் இது போயிட்டு இருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கு, அனாதாசிரமம் போயிட்டு இருக்கு. ஆனால் இதை வைத்து ஏமாத்தி கொண்டு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு தான் ஏமாற்றம் தந்ததை விட சரியாக நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னைக்கு வரை நடத்திட்டு தான் இருக்காங்க. அவங்க போய் பரிசோதிக்கிறாங்க. அன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் கவர்மெண்ட் எதை பத்தியுமே அவங்களுக்கு கவலை கிடையாது, அவங்க எதை பத்தியும் அக்கறை கிடையாது. பணம் எப்படி வந்தா அவங்களுக்கு என்ன, அது எப்படி போனா என்றதுனால தான் மிதந்து போய்விட்டது.
பணத்தை அதிகம் வந்த உடனே செயல்கள் எல்லாம் மாறிடுச்சு. ஆனா இங்க இருக்கிற பாரதிய ஜனதாவினுடைய பாரத பிரதமர் மோடி அவருடைய அரசு அதில் ஒரு கண்டிப்பு வைத்தது, அதில் கவனம் செலுத்தினார்கள். அந்த கவனம் செலுத்ததினால் சரியானதுக்கு அனுமதி வழங்கப்பட்டு இருக்கிறது, மற்றது ரத்து செய்யப்பட்டிருக்குது, மீதி இது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. நிறுத்தி பட்டு வைத்ததை நீங்க தகுந்த உரிமையோடு ஆதாரத்தோடு நீங்கள் வந்தால் அணுகினால் அந்த இதுவும் இருக்கு. ஆனா அணுகிறதுக்கு யாரும் வழிமுறைகள் தெரியாம வழிகள் அதிகமாக இருக்கின்றது, பயம் அதிகமாக இருக்கிறது. என்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் மடியில கனமே இல்லை, அதனாலதான் பயமே இல்லாம இன்னைக்கு உங்களோட உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன். நிறைய பேர் பயந்து ஓடிக்கொண்டு இருக்கிறார், எப்போ இந்த அரசு முடியும் என்று காத்து கொண்டிருக்காங்க, திருப்பி வரலான் இருக்கார். அந்த மாதிரி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இந்தியன் என்கின்ற உணர்வோடு இந்திய அரசை நம்பி நாங்கள் இருக்கோம். நான் இந்தியன், அப்ப நான் இந்தியன் இங்கே தானே இருக்க முடியும், நான் இந்தியன்ட்ட தானே நான் கேட்க முடியும், இந்திய அரசாங்கத்திட்ட தானே கேட்க முடியும். வரும் காலத்திலாவது புது அரசு அமையும் போது முயற்சி பண்ணி இதே மாதிரி பிரச்சனை மீண்டும் தொடராமல் இருக்க, யாருக்கும் தெரியாது சார் எத்தனை என்ஜிஓ இருக்குன்னு தெரியாது, ஒரே நபர் எத்தனை என்ஜிஓ வச்சுட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இன்னைக்கு எல்லாமே திருச்சபை என்கின்ற ட்ரஸ்ட் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட் நிலுவையில் இருக்கான்னு தெரியாது. ஒரு பெரிய ஸ்தாபனம் இருக்கும், அவனுக்கு கீழே 10 கூட்டம் இருக்கும், இதை வச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வரும் காலத்தில் அப்படி இருக்காது என்றுதான் அழுத்த திட்டமாக நான் சொல்லுகிறேன். கிறிஸ்தவம் என்கிறதுக்கு ஒரு அதிகாரம் வேணும், இவளை கேள்வி கேட்க சரியான ஆட்கள் வேணும். எங்களுக்கு IAS அதிகாரிகளை இதை கொடுங்க, எங்களுக்கு இந்த பணம் எங்க வருது, நீங்க நேரா இந்திய கவர்மெண்ட் கொடுத்தால் மைனாரிட்டிக்கு வந்து சேர்ந்ததுன்னா நான் மைனாரிட்டிட்ட உரிமையோட போய் கேட்பேன். அப்போ அவங்க கேட்பாங்க, உன்னை ஆத்தரைஸ் பண்ண பிஷப் யார், உன்னை எந்த ஸ்தாபனம் பண்ணதுன்னு கேட்பாங்க. அதான் நேற்று கூட சொன்னேன், பைபிள் எடுத்தாதான் தடி எடுத்த தண்டல்காரன்லாம் அதிகமான மாதிரி பைபிள் எடுத்தாலும் காலையிலே போய் நின்னுடுறான், உடனே ட்ரஸ்ட் ரீச் பண்ணிடுறான். இது உண்மையான சூழல். இதை தடுக்க வேண்டிய அரசாங்கம் மன்மோகன் சிங் அரசாங்கம் தூங்கிவிட்டது. அன்னைக்கு இருக்க வேண்டிய மத்திய மந்திரியாக இருக்கிற நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் அதை விட்டுவிட்டார். இன்னைக்கு அதை இவங்க வந்து சரியாக ஆராய்ந்து பார்த்து எடுத்த விஷயம், அவங்க எடுக்கிறது புள்ளி வைக்கிறாங்க. இன்னும் நிறைய ஊழல் பெருச்சால்கள் சுத்தி கொண்டு இருக்கிறது, கணக்கில் இல்லாத பணங்களை வைத்துக் கொண்டு. ஆனால் நாங்கள் கண்ணியமாக இன்னைக்கு சொல்றோம், வட சென்னையில 160 சபை இருக்குன்னு சொல்றோம். அதெல்லாம் போய் பார்த்தோன்னா காகித ஓடு தெருவோடா இருக்கு. அவங்களுக்கு ஒரே ஒரு லைபாய் சோப்பை வாங்கி கொடுத்துட்டு பல ஆயிரம் வீடு கட்டி கொடுத்து கனடால செட் பண்ண உறவுகள் எல்லாம் நிறைய இருக்கு.
லண்டன்ல வீடு, ஆஸ்திரேலியா வீடு இப்படி போயிட்டாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற, சென்னையில இருக்கிற, இன்னும் திடீர் நகர் சைதாப்பேட்டையில இருக்கிற, இன்னும் அந்த லைபாய் சோப்லேயே தான் அவன் இருக்கிறான். அவன் வாழ்க்கை தரம் உயரல. எப்படி உயரும்? அந்த வாழ்க்கை தரத்தை உருவாக்குறதுக்கு தான் வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு கொடுக்குறாங்க தவிர மதம் மாற்றம் பண்ணுவதற்கு கொடுக்கல. இதை இவர்கள் தவறாக சொல்லி கொண்டு மதம் மாற்றத்தை கொடுக்கறாங்க, பாரதிய அரசு அதை நிறுத்திச்சுன்னு சொல்றாங்க. அரசு நிறுத்தவில்லை, அரசு சரியான வேலையை செய்ததை இந்த அரசை நான் பாராட்டுகிறேன்.